Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த தேர்தலில் பிரதமர் மோடி மீண்டும் போட்டியிடும் வாரணாசி தொகுதி உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வாரணாசி தொகுதியை கைப்பற்றுவார் என பாஜகவினரால் தொடர்ந்து பிரச்சாரம் செய்யப்பட்டது. இன்று நடைபெற்று வரும் இந்த வாக்கு எண்ணிக்கையில் பிரதமர் மோடி திடீரென பின்னடைவு செய்துவிட்டு இன்று குறைவான வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை இருப்பது பாஜகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தபால் வாக்குகள் மற்றும் முதல் 3 சுற்று வாக்கு எண்ணிக்கையில் பிரதமர் மோடி 6000 வாக்கு வித்தியாசத்தில் பின்னடைவை சந்தித்து பேசுபொருளாக உருவெடுத்தது. வாரணாசி தொகுதியில் அவரை எதிர்த்து போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ajay rai தொடர்ந்து மோடிக்கு கடும் போட்டியினை கொடுத்து வருகிறார். தற்போது முன்னிலை பெற்றுள்ள மோடி வெறும் 619 வாக்குகள் மட்டுமே முன்னேறியுள்ளார். இது மட்டுமில்லாமல் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் வேட்பாளரும் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இல்லாமல் காங்கிரஸ் மற்றும் பாஜக வேட்பாளர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார். பிரதமர் மோடியை தங்களது பிம்பமாக வைத்து இந்த தேர்தலை சந்தித்துள்ள பாஜக மோடியின் பின்னடைவை பார்த்து சற்று நடுங்கியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.